ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய இரு கரத்தை கொண்டு நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். என் கரத்தை உடனே தொட்டு என் ஆசையை நீ பெற்றுக்கொள். எல்லையில்லாத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. உங்களின் உணர்வுகள், எண்ணங்கள், பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகின்றதோ அதுவே நடக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனமானது எப்பொழுதும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இனிமையை மட்டுமே நிறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் எப்பொழுதும் சந்தோஷத்திலேயே மூழ்கி இருக்கட்டும். அப்பொழுதுதான் உன்னை சுற்றி எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே இல்லை. இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தோர் ஆற்றல் இருக்கிறது. உனக்கும் அப்படித்தான். உனக்கென்று ஓர் ஆற்றல் இருக்கிறது. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி நீ பயன்பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும். இது உண்மை. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே. உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. என்னால் இது முடியுமா என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்துப்பார். பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது என்பதை நீ உணர்ந்து கொள். போட்டியில் தோற்றாலும் ஓட்ட பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு வேலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்வார்கள். அவர்களால் முடியாதது உங்களாலும் செய்ய முடியாது என்று எண்ணுவார்கள். அவற்றையெல்லாம் நீ காதில் வாங்காதே. நீ எப்பொழுதும் போல உன்னுடைய பயணம் எதுவோ, உன்னுடைய இலக்கு எதுவோ, உன்னுடைய ஆசை எதுவோ, இதில் போனால் உனக்கு மகிழ்ச்சி என்று கிடைக்கும் என்று தெரிந்தால் அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. உன்னுடைய இலக்கை நோக்கி செல்வதில் விவேகத்துடனும் உத்வேகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செல். கண்டிப்பாக உனக்கு இன்ப அதிர்ச்சி அந்த இடத்தில் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ என்னுடைய முழு ஆசியையும் பெற்றுவிட்டாய். இனி உன்னுடைய வருங்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது. இதை கேள், உனக்கே புரியும், நன்றாக புரியும். இதே போலவே செய்து வா. உனக்கான வாழ்க்கை நிச்சயமாகவே நல் வாழ்க்கையாக அமையும். இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன்னுடைய வீட்டில் பல்லியின் சத்தம் கேட்டால் நான் உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் என்று அர்த்தம். இப்பொழுதே நீ நன்றாக கவனித்துப்பார். என் ஆசி உனக்கு கிடைத்துவிட்டால் உன் உடல் முழுவதுமே மெய் சிலிர்த்துவிடும். என் அப்பா சொன்னது போலவே நடந்துவிட்டது என்ற உன் மனம் சரியாகவே எண்ணும். அப்பொழுதுதான் என்னுடைய ஆசி உனக்கு கிடைத்தது என்று நீ நம்புவாய். நீ நிச்சயமாகவே முன்னேறுவாய். எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. எல்லையில்லா மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது.
நீ சந்தோஷமாகவே வாழப்போகிறாய். எதை பற்றியுமே கவலை என்ற எண்ணம் கூட உன் மனதில் இனி தோன்றக்கூடாது. மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, இனிமை என்ற எண்ணம் மட்டுமே, நேர்மறை எண்ணம் மட்டுமே உன் மனதில் இருக்க வேண்டும். அதை மட்டுமே உன் மனதிற்குள்ளே வைத்துக்கொள். எதிர்மறை என்ற ஒரு சிறிய துகள் கூட உன் மனதில் இருக்கக்கூடாது. நேர்மறை மட்டுமே உன் மனதில் நிலைத்து இருக்கும். வெற்றி மட்டுமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மகிழ்ச்சி நிலைத்து உனக்கு இருக்கும். நீ எல்லா சிக்கல்களையுமே கடந்து வந்து விட்டாய். சென்ற வருடத்தோடு உன்னுடைய சிக்கல்கள் எல்லாமே முடிந்து விட்டது. ஜனவரி பிறந்த நேரம் உனக்கு நல்ல நேரமும் பிறந்து விட்டது. சப்த கன்னிகளின் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கப் போகிறது. தெய்வத்தின் அருள் உனக்கு முழுவதுமாகவே கிடைத்துவிட்டது. இந்த மாதத்திலிருந்து பிறந்த இந்த புத்தாண்டு உனக்கு நல்லதாகவே நடக்கும் ஆண்டாக அமையப் போகிறது. அதனால் நீ கவலையற்று சந்தோஷமாக உன்னுடைய செயல் எதுவோ, உன்னுடைய கடமை எதுவோ, நீ அதை மட்டுமே செய்து கொண்டே வா. உன்னுடைய கடமையிலிருந்து நீ ஒரு நாளும் பின்வாங்கக்கூடாது. நீ செய்யும் செயலிலிருந்து ஒரு நாளும் பின்னடி வாங்கக்கூடாது. முன்னே அடி எடுத்து வைக்க வேண்டுமே தவிர பின்னே ஒரு நாளும் அடி எடுத்து வைக்காதே. உன்னுடைய செயல், உன்னுடைய கடமையில் மட்டுமே உன்னுடைய கண் இருக்க வேண்டும். செயல் புரியும் கடமை மாத்திரமே உன்னுடையது. அதன் பலனை அளிப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் இருக்கிறதோ அந்த கடவுள் மீது திடமான நம்பிக்கை வைத்து நீ உன்னுடைய கடமை செய். உனக்கு யாரை பிடித்திருக்கிறதோ அந்த கடவுளையே நீ வணங்கிக்கொள். உன் இஷ்ட தெய்வத்தின் அருளும் உனக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். உன்னுடைய குல தெய்வத்தின் அருளும் நிச்சயமாகவே உனக்கு இருக்கிறது. அவருடைய செயல்கள் எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும்படி அவர்கள் உன்னை ஆசீர்வதித்து விட்டனர். நீ உன்னுடைய செயலை மட்டும் வெற்றி அடையும்படி உன்னுடைய கவனத்தில் இருக்கட்டும், உன்னுடைய மனதில் இருக்கட்டும். அனைத்துமே உனக்கு வெற்றியாக அமையும்படி நீ உன்னை நீயே அமைத்துக்கொள். அப்போதுதான் கடவுளின் அருளும் உன்னுடைய முயற்சியும் சேர்ந்து உனக்கு வெற்றியாக கிடைக்கும். வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று நான் பல முறை சொல்லிவிட்டேன். இப்போதே உன் கைக்கு கிடைத்தாலும் கிடைக்கலாம். நீ செய்யும் முயற்சியில்தான் அது இருக்கிறது. நீ எடுக்கும் கடமையில்தான் இருக்கிறது. நீ கண்டிப்பாக வெல்வாய், கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ எதற்காக இப்படி சோகமாயிருக்கிறாய் என்று எனக்கு இன்னும் புரியவில்லை. எவ்வளவோ சொல்லிவிட்டேன், எத்தனை முறையோ சொல்லிவிட்டேன். நீ என் பேச்சை கேட்டு நீ வருத்தப்படுவதை நிறுத்து. நீ வருத்தப்படுகிற அளவுக்கு இங்கு எதுவுமே நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததுதான் நான் அகற்றி இருக்கிறேன் என்பதை நான் பல முறையும் உன்னிடம் சொல்லிவிட்டேன். வீணாக உன்னை நீயே போட்டு சோகமாக குழப்பிக் கொள்ளாதே.
என்னை மட்டுமே நினைத்து கொண்டிரு, அனைத்துமே சரியாகிவிடும். நான் உன்னுடைய பொறுப்பு எப்படி என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய பொறுப்பு முழுவதையுமே நான் சுமந்து கொள்கிறேன். நீ உன் கடமையை செய், முயற்சியை செய், வெற்றி உனக்கு மட்டுமே கிடைக்கும்.
புள்ள, இந்த புத்தாண்டு உன் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஜனவரி பிறந்த நேரம் அப்படி.
நான் உன்னை உயர்த்தி அழகு பார்க்கப் போகின்றேன். உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லை இல்லாதாக்கி உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி பார்க்கப் போகின்றேன். நீ செம்மையாக செழுமையாக வாழ்வதை பார்த்து நான் ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றேன். உன் முகத்தில் நான் சிரிப்பை பார்க்க நான் ஏங்குகின்றேன். நீ சந்தோஷமாகவே இருக்கப் போகின்றாய். எல்லா நாளும் இனி உனக்கு நல்ல நாளாக அமைவதற்கே நான் உன்னை இப்பொழுது ஆசீர்வதிக்கின்றேன். நான் உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரம் இல்லை. நீ நல்ல நிலைக்கு வரப்போகின்றாய். நல்ல நிலைக்கு நான் உன்னை உயர்த்தி காமிக்கின்றேன். உன் எண்ணங்களும் செயல்களும் உனக்கு மிகவே நன்மையாகவே அளிக்கும். பல லட்சங்கள் உன் இல்லத்தில் தங்கப் போகிறது. நீ கேட்டது போலவே உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகின்றது. புது வருடத்தில் நீ தொட்டது எல்லாமே துலங்கப் போகிறது. உன் இல்லத்தில் பணம் நிரம்பி வழியப் போகின்றது. அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக நீ வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். இது நான் உனக்கு அளிக்கும் வாக்கு. என்னுடைய வாக்கு பொய்யாகாது தங்கமே. நீ ஜெயிப்பதற்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்கிறது. அதற்குள்ளே அவசரப்பட்டு உன் கண்ணீரை நீ வீணடித்து கொண்டிருக்கின்றாய். தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டு உன் மனதை நீயே குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். உன் உடமையும் சேர்த்து நீ வீணடித்து கொண்டிருக்கின்றாய். நீ நிம்மதியாக சிரிக்கும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. நீ ஜெயிக்கப் போகின்றாய். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ நம்பிக்கையோடு இரு, கண்டிப்பாகவே அது நடக்கும். இது என் மீது சத்தியம். நான் இருக்கிறேன் உனக்கு. நீ மிக ஆசையாக சென்ற வருடம் என்னிடம் கேட்டது, நீ விரும்பி கேட்ட ஒன்று உனக்கு கிடைக்காமல் தாமதமாகிக் கொண்டே போனதல்லவா? அது கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நான் உன் மனதில் இதை பதித்து விட்டேன். என்னுடைய எட்டிலும் நான் எழுதி வைத்து விட்டேன். இந்த வருடத்தில் அது உனக்கு கிடைக்க வேண்டுமென்று அதில் எழுதியிருக்கின்றது. நீ என்னிடம் எதை கேட்டு வந்தாயோ, எந்த கேள்வியுடன் உன் மனதில் ஒரு கேள்வியுடன் என்னிடம் வந்திருக்கின்றாய். வரும் தைப்பூசத்திற்குள் அது கண்டிப்பாகவே உனக்கு ச- சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். அது நிச்சயம் நடக்கும். உன்னுடைய மன வருத்தம் மாறும். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை என்று நீ அனுபவித்து விட்டாய். என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போதே நான் நடத்தி காமிக்கின்றேன்.
வாழ்வில் நான் நல்ல மாற்றங்களை எல்லாம் கொடுத்து வந்துவிட்டேன். இனி உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல பல அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அது நல்ல மாற்றங்களாக நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் இப்பொழுது நடக்கும். எல்லாம் நன்மைக்கு. நீ எதற்குமே கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இன்று முதல் இந்த நொடி முதலே உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன் வாழ்க்கை அமையப் போகின்றது. என்றும் எனது அருள் உனக்கு எப்போதுமே உண்டு. நீ நன்றாகவே வாழப்போகின்றாய். நீங்கள் உங்களுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே எதிர்த்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலவே உங்கள் கருத்தில் நீங்களே முரண்பட்டு இருந்தால் உலகமே உங்களை ஆதரித்தாலும் உங்கள் வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. இதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். தோல்விகளாலும் பண பிரச்சனைகளாலும் உடல் உபாதைகளாலும் துவண்டு கிடக்கிறீர்கள் என்று நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்களே அதிசயத்தக்க மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். மிக மோசமான நிதி நிலையை மாற்றி செல்வந்தனாக உங்களால் மாறிவிட முடியும். நோயாக இருந்தால் முழு ஆரோக்கியத்தை அடைந்துவிட முடியும். சராசரி மனிதராக இருந்தாலும் புகழ்மிக்க மதிப்புமிக்க மனிதராக உங்களால் மாறிவிட முடியும். முடியாது, இயலாது, நடக்காது, ஆகாது, கிடைக்காது என்னும் எதிர்மறையான எண்ணங்களை மாற்றி நீ அமைத்து காட்டு. மனதில் நேர்மறையான எண்ணங்களை ஆழமாக விதைத்திடு. என்னால் முடியும், நிச்சயமாக நடக்கும், கட்டாயமாக எனக்கு அது கிடைக்கும் என மனதில் நீ உறுதிக்கொள். அப்படி நீங்கள் உறுதி கொள்ளும் போது உனக்கு நம்பிக்கை பலப்படும். நம்பிக்கை எண்ணங்களை தொடர்ந்து மனதில் பதித்து கொண்டே வந்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையாகி விடுகிறது. ஆழ்ந்த நம்பிக்கையே அதிசய ஆற்றலாக செயல்பட்டு நாம் எது நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அது நிறைவேறுவதற்கு தேவையான சம்பவங்களை நிச்சயம் நானே உங்களுக்கு உருவாக்கி தருகிறேன். மனமே இறைவனின் ஆலயம். நான் உங்கள் மனதில் வாடுகிறேன். உங்கள் இதயத்தில் எப்பொழுதுமே இருக்கின்றேன். நிச்சயம் உனக்கானது உன்னை வந்து சேர நீதான் முயற்சி செய்ய வேண்டும். உன்னால் முடியும் என்று நம்ப வேண்டும். என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று இத்தனை வருடங்களாக உனக்காக நான் தவம் இருந்தேன். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க இருக்கின்றேன். வருகின்ற புது வருடம் உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றன. உன் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்று நீயே என்னிடம் பல முறை சொல்லியிருக்கின்றாய் அல்லவா? அந்த பொறுமைக்கான நல்ல பலனை நான் உனக்கு அளிக்கப் போகின்றேன்.
நீ குடும்பத்திற்காக பல தியாகங்கள் செய்தும் உனக்கு ஒரு நல்ல பெயர் இல்லாமல் சில நாட்கள் செல்கின்றன. அதிலும் சிலரது பேசும் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தியிருக்கின்றன. இனி அது போன்று உன் வாழ்வில் நிகழாது. உனக்கு துன்பம் தந்தவர்களுக்கு உன் மனதிலேயே நீ மன்னிப்பு வழங்கிவிடு.
அவர்கள்
உன் வாழ்வில் உன் கர்ம வினையை தீர்க்க தங்களுடைய கதாபாத்திரத்தை விதிப்படி நடித்து உன் வினையை தீர்க்க செய்துள்ளார்கள். அவர்கள் மெல்ல மெல்ல உன்னை புரிந்து கொள்வார்கள். உனக்கு வருமானம் வருவதில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து வருமானம் வர வாய்ப்பு உண்டாகும். உன் மனம் மகிழும் நாட்கள் இனி வரும் நாட்களாக இருக்கப் போகிறது உனக்கு. நல்லதொரு மாற்றம் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்வில் இன்னும் சரியாக மூன்றே மாதத்தில் வரப்போகிறது. அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தரப்போகிறது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷம், அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய். இது உன்னுடைய வாக்கு அல்ல, இது என்னுடைய சத்திய வாக்கு. உறவுகளிலுள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய். உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொண்டாய். அடங்காத மனத்தினை என் நாமத்தால் அடங்க வைத்து நீ இப்போது பயின்று வந்து கொண்டிருக்கின்றாய். எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க நீ பழகி கொண்டாய். இனி என்ன, ஏன் கவலை? இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு எளிதாகவே இருக்கப் போகின்றது. இனி உனக்கு வழிகாட்டியாக நானே உன் கூடவே வரப்போகின்றேன். உன் கர்ம வினையை தீர்க்க வைத்து இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது உனக்கு நான் குறித்து கொண்டே இருப்பேன். குறிப்பால் உணர்த்தி கொண்டே இருப்பேன். நீ தயங்காமல் முன்னேறு. நான் உன்னுடன் எப்போதுமே இருப்பேன். உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்றி காமிக்கின்றேன். கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய ஒரு மனப்போராட்டத்திற்கு இப்போது முடிவு கிடைக்கும் நேரம். உன் மனம் ஒரு வருடமாகப்பட்ட பாடு எனக்கு தெரியாதா? எத்தனை அல்லல்கள் பட்டிருக்கிறது, எத்தனை துன்பங்களை சந்தித்திருக்கிறது, எத்தனை கஷ்டங்களை அது அனுபவித்திருக்கிறது. எல்லோற்றுக்கும் ஒரு முடிவு கட்டப்போகின்றேன். உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கும் நேரம் இது. நீ இதுவரை கடந்து வந்த பாதையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காணப்பாய். யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாமல் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்திருக்கின்றது. நான் நம்பும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே ஆழமாக பதிந்திருக்கிறது. அதுவே உன்னை இத்தனை தூரம் பாதுகாப்பாக அழைத்து வந்திருக்கிறது தெரியுமா? அந்த நம்பிக்கையோடு சேர்ந்த நேர்மறை எண்ணங்களும் அது எல்லாமே கூடி உன் வாழ்வின் பொன்னான தருணங்களை அது உனக்கு உருவாக்கி தரப்போகிறது. மகிழ்ச்சியாகவே இரு. உன்னுடைய வாழ்க்கை சரியான திசையில் நகர ஆரம்பித்திருக்கிறது. அது சரியான வழியில்தான் போய்க் கொண்டிருக்கிறது. அதை மாயை என்ற வலையில் நீ சிக்கிக்கொண்டு மாற்றி போக நினைக்காதே, அது தவறாக விடும்.
நான் சொல்வதை கேள். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. எத்தனை வருடங்களாக நீ தவித்துக் கொண்டிருந்தாய். எவ்வளவு மனப்போராட்டங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருந்தாய். சந்தோஷத்தையே நீ மறந்து விட்டாய். அவ்வளவு துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய் அல்லவா? அது எல்லாமே இப்போது முடியப் போகிறது. சந்தோஷமாக நீ உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது எதையும் கவலைப்படாதே. எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. மகிழ்ச்சியாகவே இரு. நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் இனி ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் சரியான திசை. அப்படியே போ. விடிந்ததுமே உன்னுடைய மனதில் உதயமாகும் கவலைகள் உன்னை வாட்டுகின்றன அல்லவா? உன் மனம் எதையோ நினைத்து தினமும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றது அல்லவா? ஒரு இன்பமான செயல் நம்முடைய வாழ்வில் நடந்தாலும் நம்முடைய மனமானது சிறிதாக நடந்த துன்பத்தை எண்ணி அந்த கவலையில் உழண்டு கொண்டே இருக்கும். அப்படிதான் நேற்றும் நீ உறங்கி போனாய். ஏதோ ஒரு சிறு சிறு பிரச்சனை எல்லாம் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கின்றாய். தூங்காமலேயே விழித்து கொண்டும் இருந்தாய் அல்லவா? அதை பார்த்துவிட்டுதான் நான் இப்போது ஓடி வந்திருக்கின்றேன். அதை பற்றியே நீ யோசித்து யோசித்து உன் மனதை குழப்பிக் கொண்டிருக்கும் உன்னுடைய பழக்கத்தை நீ மாற்று. எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதை நீ அமைதியாக வைத்துக்கொள், அது மட்டும் போதும். எந்த நேரத்தையும் எல்லா கவலைகளையும் உன் மனதில் அமைத்து கொண்டு சுற்றி கொண்டிருக்காதே. உன்னுடைய மனமானது எப்போதும் கனமாகவே இருக்கின்றது. அந்த கணம் உன் மனதிற்கு ஆகாது. எடை அதிகமாக இருந்தால் என்ன ஆகும் என்று யோசித்துப்பார். உன் மனதை எப்பொழுதும் இலேசாக வைத்துக்கொள். அதில் எந்த ஒரு பாரத்தையும் ஏற்றிவிடாதே என் தங்கமே. ஒளியை எதிர்கொண்டு மலரும் மலர்களைப் போல நீ இருக்க வேண்டும். உனக்கு நேர்மறை எண்ணங்கள் தானாகவே உனக்குள் வர வேண்டும். உனக்கு தேவையான எல்லா உரத்தையும் எல்லா சக்தியையும் நான் தருகிறேன். என்னுடைய நல்ல சக்தி, நல்லுடைய நேர்மறை எண்ணங்கள் எல்லாமே உனக்கு உரமாக நான் இடுகின்றேன். உன் பாதைகளில் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய நீண்ட பயணத்தில் உனக்கு ஒரு துணையாக நான் இருப்பேன். ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் எப்பொழுதும் குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? எந்த நொடி பார்த்தாலும் வாய் ஓயாமல் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாயே, ஏன்? எதற்கு? எதனால் இப்படி? நான் இருக்கும்போது எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ள மாட்டேனா என்ன? அனைத்தும் தீரும். உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் முடியும்.
பிரச்சனையை கொடுக்க தெரிந்த எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை முடிக்க தெரியாதா? நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்கதான் போகிறது. நம்பிக்கை இழக்காதே. எதுவாக இருந்தாலும் என்னிடம் நீ சொல்லிவிட்டு பிறகு உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய மனதை நீ அமைதியாகவே வைத்துக்கொள். உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும். எப்போது பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலையை மனதில் அசை போட்டு கொண்டே இருக்கின்றாய். அது உனக்கு நல்லதல்ல. உன்னுடைய உன்னை சார்ந்தவர்களுக்கும் அது நல்லதல்ல. விழித்துக்கொள், சுதாரித்துக்கொள். உன் அப்பா நான் இருக்கின்றேன், நான் பார்த்துக்கொள்கிறேன். உனக்கு என்ன எல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி வைக்கின்றேன். உனக்கு பணப்பிரச்சனையா? அதை நானே தீர்த்து வைக்கிறேன். உன் கடன் அடைக்க முடியாத அளவிற்கு எவ்வளவு பணப்பிரச்சனை இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன். உனக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. உன் மனதை நான் சரி செய்கிறேன். மிகவுமே உனக்கு கஷ்டமாக இருந்தால் என்னுடைய ஆலயத்திற்கு வா. ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு விளக்கு ஏற்று. அந்த தீப வெளியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் எரிந்துவிடும். உனக்கு நேர்மறை அதிகமாகவே வர வேண்டும் என்றால் தினமுமாவது வாரத்திற்கு ஒரு முறையாவது ஏதோ ஒரு ஆலயத்திற்கு செல். நீ எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கு நான் இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் கண் முன்னே நான் தோன்றுவேன். பயப்படாதே, எதற்கும் நீ அஞ்சாதே. உன்னுடைய மனதில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றிற்கும் நான் தீர்வு தருகிறேன். உன் மனதை நீ அமைதியாக வைத்திருந்தால் மட்டும் போதும். என் என்னுடைய பிள்ளை அல்லவா? உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன்னுடைய மனதில் எப்பொழுதும் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பொதுவாகவே எல்லோருக்கும் பணம் தேவைப்படுகிறது. ஆசை அதிகமாக அதிகமாகத்தான் கடனும் அதிகமாகும். நீ ஆசையை குறைத்துக்கொள். உனக்கு கடனே இல்லாத வாழ்க்கையை நான் தருகிறேன். உனக்கு எது தேவையோ உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்கிறேன். அவசரப்படாமல் இரு. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை வைத்துக்கொள். ஆசை அதிகமானதால் உனக்கு பிரச்சனை அதிகமாகும். உன் ஆசையை நீ உன் கட்டுக்குள் வைத்துப்பார். நிச்சயம் உனக்கு நிம்மதி கிடைக்கும். எந்த பயத்தையும் உன் மனதில் போட்டுக்கொள்ளாதே. உன் மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டிருக்கின்றதல்லவா? அதை நான் சரி செய்கிறேன். கவலைப்படாதே. உனக்கு தேவையான பணம் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே முடியும். நீ நினைத்து கொண்டிருக்கும் உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல காரியம் நல்லபடியாகவே முடியும். என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் நாவிலும் இருக்கும்போது ஏன் பயப்படுகின்றாய்? ஏன் குழம்புகின்றாய்? என்னுடைய குழந்தை அல்லவா? அப்பாவிற்கு உன்மேல் அன்பு எப்போதும் உண்டு. அதில் நீ சந்தேகம் கொள்ளாதே. நீ நேர்மறை எண்ணங்களை தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே இரு. எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக சிந்தித்து கவலையை நீ சேர்த்து கொள்ளாதே.
எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீ கவலையை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நான் செய்யும் லீலைகளும் உனக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். ஆசையை குறைத்தால்தான் நிம்மதியாக வாழ முடியும். ஆசைப்படு, அளவுக்கு மீறி ஆசைப்படாதே என்கிறேன். அப்படி ஆசைப்பட வேண்டுமென்றால் என்னிடம் சொல், நான் அதை உனக்கு பொறுமையாக தருகிறேன். ஆனால் அதுவரை நீ காத்திருந்துதான் ஆக வேண்டும். அவசரப்பட்டு எல்லாவற்றிலுமே காலை வைத்து விடாதே. பிறகு அந்த காலை எடுப்பது கூட கஷ்டம். முன்னால் வைத்த காலை பின்னால் வைக்கக்கூடாது என்று அந்த ஆசையிலேயே நீ மூழ்கி விடுவாய். அது உனக்கு பெரும் துன்பத்தை தந்துவிடும். உன்னிடம் இருக்கிறதா? இருந்தால் செலவு செய், இல்லையில் நிம்மதியாக இரு. நம்மிடம் இல்லை, நாளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடு. இதற்காக இன்னொரு இடத்தில் போய் வாங்கி உன்னுடைய ஆசையை நீ தீர்த்து கொள்ளாதே. நான் சொல்வது புரிந்தால் உனக்கு நல்லது நடக்கும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் அல்லவா பாதுகாத்து கொண்டிருக்கிறேன், நான் அல்லவா பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீண்ட நாட்களாகவே என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு கர்ம வினைகள் சில முடிவுக்கு வந்துவிட்டன. அவர்களும் இப்பொழுது நன்றாகவே இருக்கின்றார்கள். தேவையற்ற கவலைகள் எல்லாம் வேண்டாம் உனக்கு. நல்லது நடக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி காமிக்கின்றேன். நல்லது நடக்கும், உன்னுடைய இல்லங்களிலும் நடக்கும். நான் உன்னோடு உன் குடும்பத்தோடு எப்போதுமே நான் இருக்கின்றேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருப்பேன். கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னை நீயே வீணடித்துக் கொள்ளாதே. உன்னை சுற்றி நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் நடப்பதற்கான சூழ்நிலை எல்லாம் எங்கோ எப்போதோ தொடங்கிவிட்டது. அதை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு இன்னும் நல்ல விடிவு காலம் கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு நான் அப்போதே கொடுத்து விட்டேன். இது உனக்கு தெரியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் எதிர்மறையாகவே நினைத்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு இப்படி ஆகிவிடுமோ, அப்படி ஆகிவிடுமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற பயத்திலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு பொழுதையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் உனக்கு வந்த நல்ல காலங்கள் எல்லாம், நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டது. நான் கொடுத்த நல்ல நல்ல சூழல்களை எல்லாம் நீ தவற விட்டு விட்டாய். இப்போது அதுதான் உன்னை வந்தடைந்து மீண்டும் உன்னிடம் வந்து சேர இருக்கிறது. அதை நீ உணர்ந்து கொள், அதை நீ பிடித்துக்கொள். நல்ல வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. யாருக்கோ எப்போதோ செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் அவரிடம் வந்து சேரும். உனக்கு இந்த வாய்ப்பு இன்று கிடைத்திருக்கிறது. நீ என்மேல் சில நேரம் செல்லமாக கோபித்துக் கொள்வாய். அது எனக்கு பிடித்துதான் இருக்கிறது. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கோபித்துக் கொண்டது கிடையாது. உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே நான் அவ்வப்போது சில சில விஷயங்களை உனக்கு காமித்துக் கொண்டிருக்கின்றேன்.
அதை உன்னை அறியாமலேயே நீயே தட்டிவிட்டு கொண்டும் இருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் தந்து கொண்டு இருந்தாலும் அதை நீ பார்க்க மாட்டேன் என்கின்றாய். ஏனென்றால் உன் மனதில் கவலைகளும் கஷ்டங்களும் குடிக்கொண்டு இருக்கின்றன. உன் ஆசையை அதிகப்படுத்திக் கொள்ளாதே, குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது எதுவோ, எப்போது அதை தர வேண்டுமோ, எப்போது அதை உன் நினைத்த செயலை முடித்து தர வேண்டுமோ அது எனக்கு தெரியும். நான் பார்த்து முடித்து தருகிறேன். அதுவரை நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைச்சால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தானாக வரும். மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் வந்துவிட்டால் பிறகு பணமும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா? பணம் வந்தால் என்ன, உன்னுடைய கவலைகள் எல்லாமே நீங்கிவிடும், உன் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும். பிறகு உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சந்தோஷமாகவே இருக்கும். கவலைப்படாதே, உன் அப்பா உனக்காகவே நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதை நடக்கும். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு முடியும் பொழுதையும் நீ சந்தோஷமாக மனதில் புத்துணர்ச்சியுடன் செயல்படு. விடியும் பொழுதாகட்டும் முடியும் நாளாகட்டும் எல்லாம் நன்மையாகவே இருக்கும். ஒவ்வொரு நாளும் தொடக்கத்திலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி தொடங்கு. ஒவ்வொரு நாளின் முடிவிலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி முடித்துப்பார். உன் வாழ்க்கை நன்றாக சந்தோஷமாக அமோகமாகவே இருக்கும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.